நமச்சிவாயம். வாழ வைப்பால் வாராகி, வாராகியின் நல்லாசிகள். செப்டம்பர் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு மிக சிறப்பான முறையில் அமைகிறது. நிச்சயமா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதம். பணவரவு தனவரவு சிறப்பாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ இதுவரையிலும் செவ்வாய் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால் மேஷ ராசி அன்பர்களே போன ஆகஸ்ட் மாதங்கள்லாம் பணத்தட்டுப்பாடுகள் அதிகமாக இருந்திருக்கும். பணத்தட்டுப்பாடுகள் அதிக அதிகமாக இருந்திருக்கும். சகோதர சகோதரி வழிகளில் மன வருத்தங்கள், ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம், வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல நிலபலங்கள் சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இன்னும் நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு இடதோஷங்கள் பெரிதாக பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம். மேபி உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியாமல் இருக்கும். சரி, இந்த ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா அதுக்கு கால நேரம் காரணம், கிரகம் காரணம், அல்லது ஏழரை சனி. இப்போ மேஷராசிக்கு ஏழரை சனி வேற நடக்குது இல்லையா, அப்போ ஏழரை சனி காரணம் இப்படின்னு நீங்கள் ஏதோ ஒரு முடிவு பண்ணி நீங்கள் தட்டி கழிச்சுட்டு போவீங்க. அல்லது நீங்கள் இங்கே போய் ஜாதகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இதை வந்து உங்களுக்கு அந்த சரியான சப்ஜெக்டாக உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, சொல்ல தெரியாது. அதுதான் விஷயம். அப்போது மேஷ ஒருத்தர் வந்து நம்ம முன்னாடி உட்காராருன்னா அவரை பார்த்த மாத்திரத்திலேயே உள்ளந்து வாராகி எடுத்து கொடுக்கணுமா, உங்களுக்கு இடதோஷம் தான் காரணம், பூமி தோஷங்கள் தான் காரணம் அப்படின்னு. அப்போ கடந்த மாதங்கள்ல செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைந்திருந்த காரணத்தினால் நிறைய இடதோஷங்கள், அந்த இட குடியிருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்டரியாக இருக்கலாம், சின்ன சின்ன ஒரு விஷயம்தான், அதுதான் உங்களை ஆட்டி படைக்கும். அப்போ இதெல்லாம் நீங்க அறிந்து செய்வீர்களே ஆனால் அதுக்கு தான் ஒரு சரியான குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். எங்கே போனாலும் காசு கொடுத்து தான் பார்க்க போகிறோம். அப்போ ஒரு நல்ல இடத்துல நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அவர் மூலியமா வழிகாட்டும் போது இன்னும் கூட வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையில மேஷ ராசிக்கு நீங்க அஸ்வினியா இருக்கலாம் அல்லது பரணி நட்சத்திரமாக இருக்கலாம்.
அல்லது கிருத்திகை முதல் பாதமாக இருக்கலாம். மேஷராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிநாதனுக்கு துலாத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு அஞ்சு ஒன்பதாக குருவுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அப்ப குரு செவ்வாய் இணைவு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ மேஷராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேஷ ராசி அன்பர்களே, இந்த குருமங்கள யோகம் என்பது ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அல்லது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, ஒரு பெரிய ஒரு மாற்ற சேஞ்சஸ். இது இப்படியே போனால் லைஃப் நல்லா இருக்காது சார், ஸ்டைல் மாறணும். ஸோ திடீர்னு ஒரு பிக் சேஞ்ச் அப்படின்னு அதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இந்த குரு செவ்வாய் தொடர்பு, ஏன்னா செவ்வாய் உங்க ராசிநாதன், குரு உங்களுக்கு பாக்யநாதன். பாருங்க, அங்கேயே அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்படுகிறது, இங்கேயும் அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்படுகிறது. குருவோடு சேர்ந்த செவ்வாய். நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு, குரு இல்லாத பாடம் குப்பையிலே. ஒரு கிரகம், ஒரு எந்த கிரகமா வேண்டுமானாலும் இருக்கட்டும், சனி எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாழா நாசமாயிடும். மூணு மூணு ஏழு பத்து. இப்போ சனி வந்து உங்களுக்கு மீனத்துல இருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னாக்கா ரிஷப ராசி, அதே போல கன்னி ராசி, அதே போல தனுசு ராசி, இவங்க மூணு பேருக்கும் சனியால் தொந்தரவு. இதே சனிய குரு பார்ப்பாரே ஆனால், குருவோ செவ்வாயோ சம்திங் ஏதோ ஒரு பிளானட் பார்க்குதுன்னா அந்த பார்க்கும் இடத்துடைய அந்த தோஷங்கள் அல்லது அந்த கொடூர பார்வைகள் குறையும். அப்ப அந்த கஷ்டங்கள் குறைஞ்சிரும். ஒரு கிரகம் சேரும்போது அந்த குணம் மாறிடும். அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷராசி என்பர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வாக்குவாதங்களாக இருக்கலாம், சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம், மன வருத்தங்களாக இருக்கலாம், உறவு முறைகளில், தொழில் செய்யக்கூடிய இடங்களா, பிஸ்னஸ்ல வரக்கூடிய மன வருத்தங்கள், நல்ல கிளைண்ட்ஸு, பையர்ஸ், அவங்களுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு டஃப். திடீர்னு நல்ல கிளைண்ட்ஸ் சார் எனக்கு வந்து மாதிரி மிஸ் ஆகிட்டாங்க, கெட்ட பேர் வந்து போச்சு, இல்லை அந்த ரிஜெக்ஷனாக இருக்கலாம், ஒரு பெரிய ரிஜெக்ஷனாக இருக்கலாம், அல்லது சம்திங் லாஸ் ஏற்பட்டிருக்கலாம்.
சரியான வேலையாட்கள் நபர்கள் அமையாமல் இருக்கலாம். விசுவாசமான ஆட்கள் இன்னைக்கு அதுதானே ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாருக்கெல்லாம் நல்ல ஆட்கள் அமைவாங்க அது கூட நம்மளால சொல்ல முடியும். ஒருத்தருக்கு சனி பகவான் கேந்திரங்கள்லையோ திரிகோணத்திலேயோ இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு நல்ல எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வேலையாட்கள் அவர்களுக்கு அமைந்து விடுவார்கள். இதுவே ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலோ, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சா அவங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து வேலையாட்கள் மாறுபட்டவர்களாக இருப்பாங்க, உள்ள திருட்டுத்தனம் இருக்கும். அதுவே இரண்டு அல்லது மற்ற ஸ்தானங்களை பதினொன்று அந்த மாதிரி ரெண்டு பதினொன்று பன்னெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல இருப்பார்களே ஆனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அப்போ சரியான வேலையாட்கள் அமையாமல் இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். இவையெல்லாம் கூட இந்த செப்டம்பர் மாதம் சரியாகும். மெயினாக ஃபண்டு டிமாண்ட், பிஸ்னஸ், அதே போல் இந்த share market, stock market, share மார்க்கெட்டில் பணத்தை போட்டு சி அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சி பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாலு பேருக்கு சொல்லி எல்லார் பணத்தையும் வாங்கி வேற போடுவீங்க. அதில் நாலு பேருக்கு பதில் சொல்கிற மாதிரி சி அதிலெல்லாம் டஃப் இருக்குமே. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட குறையும். அந்த பணம் திரும்ப கிடைக்குமா, என்னால் திரும்ப சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் இழந்த பணத்தை, இந்த ஆன்லைன் ரம்மியாக இருக்கலாம், இல்லை ஆன்லைன் கேமிங்காக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறக்கூடிய மாதம். அதே போல இழந்த செல்வாக்கை, ஒரு நல்ல பவர்ல இருந்த சாமியார் டம்மி ஆக்கிட்டாங்க சொல்றீங்க இல்லையா, இதெல்லாம் ஏழரை சனி சனி செய்யக்கூடிய மாயம். இதெல்லாம் கரெக்டா எடுத்து சொல்லணும், அக்யூரேட்டா சொல்லணும். அதுதான் ஜாதகம். இதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லணும். இது இதை வந்து தாண்டி கிராஸ் பண்ணி வரத்துக்கு, இதை ஜெயிச்சு வரத்துக்கு என்ன வழி, அதையும் நாம பேசணும். அதான் முக்கியம். இப்போ பரிகாரங்கள் முக்கியம். அப்ப பாருங்க, இந்த ஜாதகம் கேட்கறது பெரிய விஷயம் இல்லை. பார்க்கும்போது ரொம்ப கவனிச்சு சரியான குருவை தேர்ந்தெடுத்து அப்புறம் அதுக்கு பரிகாரங்கள் உண்டான முன்கூட்டியே கேட்டுக்கணும். அப் அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே, இருந்து வரக்கூடிய பண பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், ஏழரை சனியால வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் ஒரு பெரிய வீண் பெரிய அவமானங்கள் இந்த பரணி நட்சத்திரத்துக்கெல்லாம் படாப்படுத்தி எடுத்துரும்.
கிருத்திகை பரவாயில்ல, இப்போ கிருத்திகை mesham எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்குது. கிருத்திகை மேஷத்தெல்லாம் சாமி நல்லாவே வச்சிருக்கிறார். சூரியனுடைய நட்சத்திரம்ல, அவங்களுக்கு அந்த ஏழரை சனி ஒன்றும் பண்ணலை. இப்போ பிரச்சனை பூரா அஸ்வினிக்கும் பரணிக்கும் தான் இங்கே பிரச்சனையே நடக்குது. நிறைய குடும்ப பிரிவுகள், குடும்பத்தில் வரக்கூடிய சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மேரேஜே நடக்க மாட்டேங்குதுங்க சாமி, முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசுல இன்னும் கல்யாணம் நடக்க முடியல. செகண்ட் மேரேஜ் மெயினாக கல்யாணம் ஆகிடுச்சு, டிவோர்ஸ் ஆகிடுச்சு, தன்னிச்சு இருக்கீங்களா? நிச்சயமாக நல்ல மன வாழ்க்கை உண்டு. இரண்டாவது திருமணங்கள் கண்டிப்பாக உண்டு, கவலையே படாதீங்க. குழந்தையே இல்லை சாமி, ஒரு நல்ல குடும்பமாக இருந்தால் அப்புறம் அமைஞ்சா போகிறோம், நாங்கள் எந்த டிமாண்டும் வைக்கல, பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கணும், கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. செகண்ட் மேரேஜ் கண்டிப்பாக உண்டு. ஸோ இது மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மேஷராசி என்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு. காரணம் இந்த குரு செவ்வாய் தொடர்பு. ஸோ உங்களுடைய கேள்விகள், எனக்கு இது நடக்குமா சாமி, எனக்கு ஒரு சின்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, மேக்ஸிமம் எனக்கு எல்லாமே பொருந்தி போச்சு சாமி, எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். நன்றி, நமச்சிவாயம், ஜெய்வராய்.